ஊரோইতে நீர் தேங்கிரை வைத்த நெرجாதிராய் ஒலிங்க ஓடிங்க பாளியே ஒலிங்க ஒலிங்க இந்த ஊர்ல வளர்ச்சி நல்ல பலி அளிச்சி பாங்கங்கங்கள வளர்ச்சி பலி அளிச்சி பாங்கங்கங்க ஊருக்கு தண்ணி ஊரோইতে நெرجாதிராய் ஒலிங்க ஓடிங்க பாளியே ஒலிங்க ஒலிங்க இந்த ஊர்ல வளர்ச்சி நல்ல பலி அளிச்சி பாங்கங்கங்கள வளர்ச்சி பலி அளிச்சி பாங்கங்க நான்குவழி இருந்து ஊருக்குள்ள ரோடு வந்ததுனால பொதுமக்கள் அங்க நாங்க இந்த காலையில இருந்து ஊர்க்கள ரோட் வந்தீமால அது பொதுமுக்கியம் சொல்லுங்க சொல்லுங்க ஆளுணி கால ரோட் ஓட வேண்டியதுக்கு அந்த ஸ்கூட்டர்ல மயானம் வந்துருது ஊர்ல மயானம் இது ஒரு ஊரே இருக்கு அதுக்குள்ள வந்துருது பாருங்க பாருங்க ஊரேடா

நான்வழி சாலையிலிருந்து ஊருக்குள்ள ரோடு வந்ததுனால பொதுமக்கள் வளப்பிட்டு தண்ணி அடைடா தண்ணில தான் நீங்கதான் வந்துட்டு போறோம் அந்த பாளைல பாதியா ஒரு கண பல வாங்கி வச்சிருக்கீங்க அவளோ பெரிய கேக்குல போறீங்க அவரா எறங்குறதுல அடி ஒளியே இருக்கு உங்களுக்கு வளப்பிட்டு தண்ணி அடைடா தண்ணில தான் நீங்கதான் வந்துட்டு போறோம் அந்த பாளைல பாதியா ஒரு கண பல வாங்கி வச்சிருக்கீங்க அவளோ பெரிய கேக்குல போறீங்க ஆனா மூருக்கு தண்ணி பூரா வச்சு நெர்ஜேஜ்ல ஆயா ஒலிங்க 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 வந்து தெரியுயா